बोलो बोलो सब मिल बोलो ओम नमः शिवाय। बोलो बोलो सब मिल बोलो ओम नमः சிவாய। ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய। ஜூட் ஜடா மே கங்காதாரி, ஜூட் ஜடா மே கங்காதாரி, திரிசூலடாரி டமரு பஜாவோ, திரிசூலடாரி டமரு பஜாவோ, டம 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 டமரு பஜாவோ, டம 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 டமரு பஜாவோ। பூஞ்சுடாயே நம சிவாய, பூஞ்சுடாயே நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஹர ஓம் நம சிவாய।
அனலான தேகம் கொண்டு அருணாச்சலம் இறைந்து மலையாக லிங்கமாக ஆளும் ஈஸ்வரா. ஓம் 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 ஓம். அனலான தேகம் கொண்டு அருணாச்சலம் இறைந்து மலையாக லிங்கமாக ஆளும் ஈஸ்வரா. ஸ்ரீ பரமேஸ்வரா அருணகிரீஸ்வரா, ஸ்ரீ பரமேஸ்வரா அருணகிரீஸ்வரா, சன்னதிக்குள் உன்னை காண மெய் சிலிர்க்குதே, சன்னதிக்குள் உன்னை காண மெய் சிலிர்க்குதே. அருணாச்சலேஷா அருணாச்சலேஷா ஓம் நம சிவாயா. அருணாச்சலேஷா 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 ஓம் நம சிவாயா. அருணாச்சலேஷா. அனலான தேகம் கொண்டு அருணாச்சலம் இறைந்து மலையாக லிங்கமாக ஆளும் ஈஸ்வரா. அதுதான் இதுதான் எதை சொன்னாலும் எல்லாமே உன் கோலம் அருணாச்சலா. அதுதான் இதுதான் எதை சொன்னாலும் எல்லாமே உன் கோலம் அருணாச்சலா. ஆவுடை மேலே ஜோதிலிங்கம் அற்புதமாக தெரிகிறதே, விழி காண உண்மைகள் புரிகின்றதே, விழி காண உண்மைகள் புரிகின்றதே.
உன்னை எண்ணும் போதே எம்மை மறந்தோமே, உன்னை எண்ணும் போதே எம்மை மறந்தோமே. அருணாச்சலேஷா அருணாச்சலேஷா ஓம் நம சிவாயா. அருணாச்சலேஷா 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 ஓம் நம சிவாயா. அருணாச்சலேஷா. அனலான தேகம் கொண்டு அருணாச்சலம் நிறைந்து மலையாக லிங்கமாக ஆளும் ஈஸ்வரா. ராதே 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 கோவிந்தா பிருந்தாவன சந்திரா அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. ராதே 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 கோவிந்தா பிருந்தாவன சந்திரா அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. பண்டரிநாதா பாண்டுரங்கா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்திரா அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. நந்தகுமார வனித சோரா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்திரா அநாதிநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. நந்தநாதா பாண்டுரங்கா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா நந்தவன சந்திரா அநாதிநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. விட்டல விட்டல ஜெய் ஹரி விட்டல ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்திரா அநாதிநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. விட்டல ராதே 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 கோவிந்தா பிருந்தாவன சந்திரா அநாதிநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. ராதே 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 கோவிந்தா பிருந்தாவன சந்திரா அநாதிநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. ராதே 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 கோவிந்தா ராதாவன சந்திரா அநாதிநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா.
ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
விஷமகார கண்ணன் பொல்லாத விஷமகார கண்ணன் பொல்லாத விஷமகார கண்ணன் வேடிக்கையாய் பாட்டு பாடி விதம் விதமாய் ஆட்டமாடி நாளைக்கு ஒரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். நீலமேகம் போல இருப்பான், நீலமேகம் போல இருப்பான், பாடினாலோ நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். நீலமேகம் போல இருப்பான், பாடினாலோ நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். கோல புல்லாங்குழலுதி, கோல புல்லாங்குழலுதி, கோபியரை கள்ளமாடி கொஞ்சம் போல வெண்ணெய் தாடி என்று கேட்டு ஆட்டமாடும் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாட சொல்லி வம்பு கிழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாட சொல்லி வம்பு கிழுப்பான். எனக்கு அது தெரியாதென்றால், எனக்கு அது தெரியாதென்றால் குறுக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும் போது தாண்டி முகாரி என்பான். எனக்கு அது தெரியாதென்றால் குறுக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும் போது தாண்டி முகாரி என்பான். விஷமக்கார கண்ணன்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே. நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே. அற்புதமாகிய அரும்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருள்பெரும் சுடரே, அறுவடை தேடிடும் கருணை கடலே, அறுவடை தேடிடும் கருணையின் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே.
ஆஞ்சநேயா அஞ்சனை தனயா ஸ்ரீராம பக்தா பவன குமாரா. ஆஞ்சநேயா அஞ்சனை தனயா ஸ்ரீராம பக்தா பவன குமாரா. ரகுகுல திலகா தசரத தனயா சீதாபதே ஸ்ரீராமச்சந்திரா. ரகுகுல திலகா தனயா சீதாபதே ஸ்ரீராமச்சந்திரா யதுகுல திலகானந்த கோபதனயா ராதாபதே ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி யதுகுல திலகானந்த கோபதனயா ராதாபதே ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி பாண்டுரங்கா பண்டரிநாதா ருக்மிணி பத்தையே ஸ்ரீ ஹரிவிட்டலே பாண்டுரங்கா பண்டரிநாதா.
உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா. சேரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் நினைவன்றோ, சேரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் நினைவன்றோ, எந்த நேரமும் உன் நினைவன்றோ, எந்த குடும்பமே உன்னை மறக்குமா, ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகம் அன்றோ. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணமும் எனக்கு சபரிதானப்பா, என் உயிரில் கலந்து நாவில் புரளும் என் ஐயப்பா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா. வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் அங்கே நான் அறியேனே, வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் அங்கே நான் அறியேனே. கடலை பார்க்கிறேன் எதுவும் தெரியல, கரையை பார்க்கிறேன் அலையும் அடங்கல, உன்னை தவிர எனக்கு வேறு துணை இல்ல. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, நீ இருக்கின்றாய் அது போதும் ஐயப்பா. சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா.